ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா, பளுவை சுமக்கிறதை விட கடமை தெரிந்தவன் தான் உயர்ந்தவன். பணம் இருப்பவனை விட மரியாதை தெரிந்தவன் தான் உயர்ந்தவன். ஒவ்வொருவரும் அவசரம் இருக்கும், யாரையும் குறைவாக பார்க்கக்கூடாது. காலம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்னைக்கு சொந்த வீட்டில் இருக்கிறவன் நாளைக்கு வாடகை வீட்டுக்கும் அனுப்பிவிடும். அதனால பிச்சைக்காரனை கூட கேலி பண்ணக்கூடாது. ஆண்டவன் அவனுக்கும் சோற்றை போடுகிறான். எப்படி என்றால், ஒரு ஹோட்டல் முன்னாடி ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்து தியானம் செய்து கொண்டிருப்பான். ஜனங்கள் அதிகமாக வரும் பொழுது அந்த சமயம் பார்த்து சைலண்டாக ஹோட்டலுக்குள்ளே சென்று சாப்பிட்டு வெளியே வந்து விடுவான். ஒரு நாள் அதை போலவே சாப்பிட்டு கவுண்டரில் பில் கட்டாமலே போகின்றான். அதை ஒரு நண்பர் பார்த்து ஓனரிடம், பார்த்தீங்களா, அவன் சாப்பிட்டு பில்லு கட்டாமலே போகின்றான் என்று சொல்வான். அதை கேட்ட முதலாளி சிரிப்பான். அதற்கு அந்த முதலாளி, நீங்க மட்டுமில்லை, நிறைய பேர் அவனை பார்த்து நீங்க சொன்னதை போலவே சாப்பிட்டு பில்லு கட்டாமலே போகின்றான் என்று சொன்னார்கள். அவன் எங்க ஹோட்டல் முன்னாடியே உட்கார்ந்திருப்பான். எந்த நேரத்தில் ஜனங்கள் அதிகமாக வருவாங்களோ அந்த நேரத்திலே வந்து சாப்பிட்டு கண்டுக்காமலே பில்லு கட்டாமலே போய்விடுவான். நிறைய தடவை நானும் கவனித்தேன். என்னைக்குமே நான் அவனை பிடித்து கேட்டதும் இல்லை, அவனை அவமானமாக பேசியதும் இல்லை. எவ்வளவு ஜனங்க எங்க ஹோட்டலுக்கு வருகிறார்கள் என்றால் அதுவும் அவனுடைய பிரார்த்தனை என்று தான் நினைப்பேன். ஏனென்றால் அவனுடைய பிரார்த்தனை, அதிகமாக ஜனங்கள் ஹோட்டலுக்கு வர வேண்டும் ஆண்டவா, அந்த ஜனங்கள் மத்தியில் என்னுடைய பசியை தீர்த்து வருகின்றேன் என்று பிரார்த்தனையாக இருக்கலாம் அல்லவா? அவனுடைய பிரார்த்தனை ஆண்டவன் கேட்கின்றான். அவன் எப்போ உள்ளே வந்தாலும் எங்க வியாபாரம் அமோகமாக இருக்கிறது. நமக்கு எந்த ரூபத்திலாவது நல்லது நடக்கிறதோ நாம் சொல்ல முடியாது. அதனால மற்றவங்களுக்கு நல்லது செய்யவில்லை என்றாலும் கெடுதி மட்டும் செய்யக்கூடாது. ஆகையால் பிச்சைக்காரனாக இருந்தாலும் கேலி செய்து அவன் மனம் நோகும்படி அவமதிக்க கூடாது என்பது தான் என்னுடைய நோக்கம். கரெக்டு தானே நண்பா? கேட்டீங்கள் அல்லவா? இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தயவு செய்து ஹைப் செய்யுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.